இவன் ஏன் அழுகுறான்? ஏய் ஏய் ஏய்.
7 பேர் வேற யாரா போயிருந்தா கூட நான் இவ்வளோ இம்பாக்ட் ஆயிருக்க மாட்டேன். அவ பேர் எனக்கு சஞ்சனான்னு எனக்கு அந்த டைம்ல தெரியும். நான் என்ன சொல்றேன்னா, அவ ஏதோ சின்னதாக இருந்தா, அவளுக்கு நேற்று ஏதோ வயிறு வலின்னு சொல்லிட்டு சொன்னாங்க, அது கூட தெரியும்.
ஆமா.
அந்த டைம்ல கூட பரவாயில்லன்னு ரொம்ப போல்டா இருந்தா. அவ என்ன சொன்னா, எங்க வீட்ல எல்லாம் வந்து 3 அக்காவும் 3 தங்கச்சியும் இருக்கு, எங்களுக்கு வந்து பெட்டெல்லாம் சிங்கிள் பெட் கிடையாது, எனக்கு இங்க சிங்கிள் பெட் பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஆசைப்பட்டேன்.
ம்.
இன்னைக்கு நைட் அவ தூங்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா கடைசியில எல்லாருமே வந்து அவளே நாமினேட் பண்ணாங்க. எல்லாமே சொன்ன ஒரே காரணம், அவ காலையில ஒரே ஒரு வார்த்தை விட்டது.
ஏய், நீ ஏன் பொம்பளை மாதிரி அழுதுட்டு இருக்க?
ஒண்ணு இல்ல.
பண்ணாம நிறைய பேர் இன்னும் சுத்திட்டு தான் இருக்காங்க. ஏன் எல்லாரும் யார் யாரையும் சொல்லலை? எத்தனை பேர் வந்து சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கானுங்க.
ரீசன் இது ஒவ்வொருத்தவங்க சொல்றதுக்கு ஒவ்வொரு ரீசன் இருக்கும்ல.
சரி, ஏதோ ஒண்ணு சொல்லல. இந்த பொண்ணுக்கு அந்த சொன்ன ஒரு வார்த்தையை மட்டுமே பிடிச்சி வச்சுட்டு இருக்கிறாங்க. அது சின்ன பொண்ணு, சரி தெரியாம பேசிடுச்சு.
ஒவ்வொருத்தவங்க.
கவலைப்படாத பூபதி, நீ என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு கலெக்டர் ஆயிருவே ஆயிருவே ஆயிருவே.
ஏய், நான் கலெக்டர் ஆகறனோ இல்லையோ, நீ ஹாஸ்பிட்டல் அட்மிட்டட்.